எடப்பாடியை விட sengottaiyan ஓட தலைமையை விரும்பும் இரண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள் தான் அதிகம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
உள்கட்சி விவகாரத்தில் annamalai போகணும்னு ஆசைப்படுறவங்க, annamalai இருந்தால் நமக்கு வேலை நடக்காதுன்னு ஆசைப்படுறவங்க கிளப்பி விட்ட புரளிங்கிற மாதிரி டெல்லிக்கு நியூஸ் போயிடுச்சு. டெல்லி கூப்பிட்டு சொல்லிடுச்சான், எடப்பாடி தலைமையில் இருக்க அதிமுகவோட கூட்டணி வேண்டாம், அதிமுகவால் நமக்கு நல்ல ஒரு லாபம் வந்ததுன்னா வச்சுக்கலாம், அப்போ எடப்பாடி இல்லாமல் அடுத்தது யாரு? ஸோ இந்த annamalaiயோட அட்வைஸை கேட்டு தான் அவங்க sengottaiyan ஐ உருவாக்குறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. எடப்பாடிக்கு தெரியுதோ இல்லையோ, எடப்பாடி கூட இருக்கிற பழைய முன்னாள் அமைச்சர்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்கெல்லாம் ப்ரெஷர் பண்ணுறாங்க எடப்பாடியை, ஐயா நீங்கள் வந்து பாஜகவோட போறீங்களா இல்லை நாங்கள் போயிட்டுமா, நீங்கள் போறீங்களா நாங்கள் போயிட்டுமா, அந்த கேள்வி தான் ஓடுது. இப்போ அதிமுகவில் ஓடுற கேள்வி, நீங்கள் போறீங்களா நாங்கள் போட்டுமா, நாங்கள் போட்டோமானா என்ன அர்த்தம், நாங்கள்லாம் சேர்ந்து போவோம்னு அர்த்தம். அதுக்கு தலைமை யாருன்னா sengottaiyan. அந்த ஏன் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடரலை அப்படின்னா அதிமுகவோட 50-50 கேட்டார் vijay. 50 ஏன்னா நானும் பெரிய கட்சி, எனக்கும் பாப்புலாரிட்டி இருக்கு. அவர் சொன்னார் 20% நாங்களும் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஈக்குவல், ஸோ 50-50 50-50 பிரிச்சுக்கலாம். அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கல. ஆதவ் அர்ஜுனா தீவிரமாக பாஜகவை எதிர்ப்பது மார்ட்டினுக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா மார்ட்டின் ஒரு தொழிலதிபர், பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலத்தில் வியாபாரம் பண்றாரு. அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க உங்க மருமகன் வந்து இந்த மாதிரி வந்து பிஜேபி எதிர்க்கிறாருன்னு. கடும் கோபம் அடைந்த மார்ட்டின் மருமகனை கூப்பிட்டு ரொம்ப கோபமாக பேசிட்டாராம். அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பம் வந்திருக்கான். ஏன்னா மார்ட்டின் பாஜக ஆதரவாளர் மாதிரி தான் இருக்கார். சீமான் வந்து எப்போ நெருங்கி வர ஆரம்பிச்சார்னா பெரியாரை திட்டும் போதே அவர் வந்து நெருங்கி வர ஆரம்பிச்சிட்டார் பாஜகவோட. திமுகவும் பாஜகவுமே கூட்டணி அமைச்ச ஒரு காலகட்டங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். அது 25 வருடத்துக்கு முன்னாடி, இப்போ கூட இல்லை. அப்படி இருக்கும்போது சீமானும் பாஜகவும் விஜயும் பாஜக வரத்துல என்ன ஒரு அப்ஜெக்ஷன் இருக்க போறதுன்னு எனக்கு தெரியல. திமுக ஆட்சிக்கு வந்தது வச்சுங்க, அவங்க பாரதிய ஜனதாவோட அதிகமாக எதிர்க்கிறது vijay தான். உங்களுக்கே தெரியும், திமுகவோட முதல் எதிரி vijay தான். ஏன்னா உதயநிதிக்கு போட்டியாக வந்துடக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப உஷாராக இருக்கார். அடுத்த தடவை திமுக வந்ததுன்னா vijay கட்சி காணாம போயிடும். sengottaiyan தலைமையில் அதிமுகவோட கூட்டணி இல்லையா, அதிமுகவே வேணாம், சீமான் vijay கூட்டணி. அப்போ வந்து திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ்நாடு, அந்த கனவு நிறைவேறுமான்னா நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ annamalai அவர்களினுடைய மாற்றம் தொடர்பான பல்வேறு பேசுபொருள்கள், ஒரு பக்கம் வந்து மாற்றப்படுவார் அப்படின்ற தகவல்கள், இன்னொரு பக்கம் இல்லை மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல், இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் annamalai அவர்கள்கிட்ட பேசுகிற ஒரு ஆள் தான், அந்த வகையில் ஏதாவது தகவல்கள் இருக்கா சொல்கிறதுக்கு இந்த விஷயத்தில் தற்போது?
சமீப காலமாக annamalai நான் பேசலை. ஆனால் எனக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் இந்த நிமிடம் வரை அவர் ராஜினாமா பண்ணலை. அவரோட நண்பர்கள்ட்ட பேசினேன், அவர்கிட்ட பேசலை. நண்பர்கள் சொன்னாங்க, annamalai சொன்னாரா, நான் எதுக்கு ராஜினாமா பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், I'm born fighter, நான் ஒரு போராளி, எதுக்கு ராஜினாமா பண்ணோம், அப்படி டெல்லி வாங்கினா டெல்லி எடுத்துட்டு போட்டோம் அப்படின்ற மனநிலையில் தான் இருக்கார். இது யூகங்கள் ரெக்கை கட்டி பறக்கிறதுக்கு காரணமே பாஜக உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பத்திரிகையாளனை கூப்பிட்டு நான் தான் அடுத்த தலைவர், நான் தான் அடுத்த தலைவர்னு சொல்லும்போது மீடியாவுக்கு வந்து நம்போம். மீடியா நம்ம வந்து சோர்ஸ் தான் நம்ம முக்கியம், annamalai முக்கியம் இல்லை, அவங்க முக்கியம் இல்லை. ஸோ இது உள்கட்சி விவகாரத்தில் annamalai போகணும்னு ஆசைப்படுறவங்க, annamalai இருந்தால் நமக்கு வேலை நடக்காதுன்னு ஆசைப்படுறவங்க கிளப்பி விட்ட புரளிங்கிற மாதிரி டெல்லிக்கு நியூஸ் போயிடுச்சு. டெல்லி கூப்பிட்டு சொல்லிடுச்சான், நீங்கள் தயவு செய்து யாரும் தலைமையை பற்றி பேச வேண்டாம், நாங்கள் 7ஆம் தேதி 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் முடிவு பண்ணுறோம், அனௌன்ஸ் பண்ணுறோம், அது வரைக்கும் நீங்கள் தயவு செய்து இது உட்கட்சி விவகாரங்களில் மீடியாவில் கொண்டு போக வேணாம், கசிய விட வேண்டாம் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுச்சான். annamalai கேட்டார், annamalai உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க. இப்போ ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் தனுஷ்கோடிக்கு வர்றார், முக்கியமான நிகழ்வு, தமிழ்நாட்டுக்கு வர்றார். அப்ப கூட யார் இருக்க போறது? annamalai தான் இருக்க போறார். சப்போசிங் நீங்க சொன்ன ஆர்குமெண்ட் பிரகாரம் annamalai ராஜினாமா பண்ணியிருந்தார் அப்படின்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு ராஜினாமா பண்ணார்னா பிரதமரை வரவேற்கிறதுக்கு தமிழ்நாடு பாஜக யாருங்க போவாங்க?
இல்லை, பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி இல்லை, பண்ண போகிறார் அப்படின்ற பேச்சு தான். நீங்கள் சொல்வது போல் அந்த ஏப்ரல் 6ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த 9ஆம் தேதி வாக்கில் நடக்கிற ஒரு மீட்டிங்கில் தான் இதெல்லாம் டிசைட் பண்ணப்படும் அப்படின்னு தானே இப்போ தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
இது என்னை பொறுத்த வரைக்கும் annamalai நான் அறிந்த வரையில் அவர் வந்து ஆயுதத்தை போட்டுட்டு போரிலிருந்து பாதியில் ஓடக்கூடிய ஆளா நான் நினைக்கல. I may be wrong, எனக்கு தெரியல.
அவராக பின்வாங்க போகிறது இல்லை.
அவரா பின்வாங்க போறதில்லை. இப்போ டெல்லி எடுத்தது வச்சுங்க, அப்ப யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், டெல்லி எடுக்காம போகலாம், டெல்லி ஒரு கன்ஃபார்மும் பண்ணலாம், 9ஆம் தேதி அன்னைக்கு இவர் தாங்க அடுத்த மாநில தலைவர் தொடருவார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து டெல்லி என்ன சொல்ல போறோம் நமக்கு தெரியாது. நம்ம பேசுறதுலாம் ஒரு விவாதத்துக்கு பேசுறோமே தவிர டெல்லி இதுதான் சொல்லும்னு நம்ம சொல்ல முடியாது. மாத்தினாலும் மாத்தலாம், மாத்தாம இருக்கலாமா மாத்தாம இருக்கலாம்னு பேசலாம். ஆனா எனக்கு கிடைத்த தகவல் படி டெல்லியில மோடியோட நெருங்கிய குட் புக்ஸ்ல இருக்கார் annamalai. மோடி மாத்துன்னு சொன்னாதான் annamalai மாத்துவாங்களே தவிர ரெண்டாம் கட்ட டெல்லி தலைவர்கள் நட்டாவோ அமித்ஷாவோ இவங்களை மற்றவங்களோ சொல்லி மாற்றக்கூடிய இடத்துல annamalai இல்லை. இது வந்து மற்ற மாநில பாஜக தலைவர்களை விட annamalai வந்து கொஞ்சம் மோடிக்கு நெருக்கமா இருக்காங்கிறது கர்நாடகாவோட பாஜக தலைவரே ஒருத்தர் பேசினார்.
ஓகே, பிரதமர் மோடி அவர்களோட குட் புக்ஸில் வந்து annamalai அவர்கள் இருக்கிறார்.
என்னங்க
ஓகே, ஆனால் இப்போ இருக்கிற சூழல் வந்து ஒரு காமனான சூழல் கிடையாது. இப்போ அதிமுகவுடனான கூட்டணியை உறுதி செய்வதற்கான சூழல் நிலை போய்கிட்டு இருக்கு. அப்போது இந்த இடத்துல அதிமுக வைக்கிற டிமாண்ட் என்னவோ annamalai இருக்கக்கூடாது, annamalaiயை நீக்குங்கள் அப்படிங்கிறது தானே. அப்போது இங்கே தற்போதைய சூழலில் 2026 அதிமுக தனக்கு தேவை அப்படின்ற இடத்துல இருக்கிற பாஜக அதிமுக வைக்கிற டிமாண்டை ஏன் நிறைவேற்றக்கூடாது?
ஏங்க, அதிமுக சொல்கிற பேச்சை கேட்குற நிலைமையிலேயே பாஜக இருக்கு? I don't think so.
AIADMK தேவைன்ற சூழல்ல பாஜக இருக்கு.
தேவை. அதுக்கு நீங்கள் கொடுக்குற நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் மாற்றுங்கன்னு சொல்கிறேன், உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன். பிரைம் மினிஸ்டர் மாற்றுங்க, அத்வானியை கொண்டாங்கன்னு சொன்னால் கேட்பாங்களா? இது வந்து கொடுக்க வேண்டிய இடத்தில் எடப்பாடி இல்லை, வாங்குற இடத்துல தான் அவர் இருக்கார். எனக்கு கிடைத்த தகவலின்படி annamalai என்ன சொன்னாராம், ஒரே ஒரு பாயிண்ட் சொன்னாராம் டெல்லிட்ட, பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு ஒரு 10-20 சீட் தேவைப்பட்டது. ஏன்னா மோடியோட ஆட்சி அமைக்கிறதுக்கு மத்தியில் பாராளுமன்ற எம்பிஸ் தான் தேவைப்படும். அந்த நேரத்தில் நமக்கு எடப்பாடி கை கொடுத்திருந்தாருன்னா நம்ம பாராட்டி இருக்கலாம். ஏன்னா ஒரு 10 எம்பி வந்ததுன்னா சிவசேனாவையோ நம்ம வந்து சந்திரபாபு நாயுடையோ நம்ப வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஒரு 10-15 சீட் வந்திருந்தோம். அப்ப நம்மளை கழுத்தறுத்துட்டு இப்ப அவரு முதலமைச்சர் ஆகணுங்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம கிட்ட கூட்டணிக்கு பேசினாருன்னா பேசுறாருன்னு அவர் மட்டும் பேச, நம்மளும் தான் பேசுறோம், நம்ம பேசுறோம், அவரும் பேசுறாரு, அவர் மட்டும் வரல. இன்ஃபேக்ட் அவரும் நம்ம கூப்பிட்டு வர்றோம். இப்போ வந்து எடப்பாடி இன்ட்ரெஸ்ட் காட்டுறார் அப்படி வச்சுப்போம். இன்ட்ரெஸ்ட் காட்டுறாருன்னா அவர் எப்படிப்பட்ட ஒரு சுயநலவாதி. இதே பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 10 எம்பிக்கள் ஜெயிக்க வச்சிருந்தாருன்னா இந்த வார்த்தையை நான் சொல்லியிருக்க மாட்டேன். நம்ம 10 எம்பி ஜெயிக்க வச்சு கொடுத்தாருப்பா எடப்பாடி, சரி அவர் அடுத்த சிஎம் ஆக்கலாம்.
இல்லை, அரசியல்ல எல்லாருமே தான் ஜெயிக்கணும், தன்னோட கட்சி ஜெயிக்கணும், அந்த பாயிண்ட் ஆஃப்.
பட் சுயநலம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பாராளுமன்ற தேர்தல் எப்படி வேணா போட்டோம், எனக்கு கவலை இல்லை, நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ சட்டசபை தேர்தலில் வந்து நான் வந்து அடுத்த சிஎம் வரணும், முதலமைச்சராக வரணுங்கிறதுனால நான் எந்த லெவலுக்கு இறங்கி போவேன்ற வந்ததுன்னா இது வந்து ஒரு ஆர்குமெண்ட் சேக் தான்.
இல்லை, இதில் கூட நீங்கள் EPS அவர்களாவே ஆர்வம் காட்டி வந்து பாஜக கூட்டணி வேணும்னு வந்திருந்தா நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்ட். ஆனால் இங்கே இந்த வேறு சில கருத்துக்கள் என்னென்னா, அதிமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து நெருக்கடி கொடுத்து அதிமுகவை தன்னோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்காக வைத்துக்கொள்ள வைப்பதற்காக பாஜக வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ sengottaiyan ஐ வைத்து கூட நடக்கிற பேச்சுக்கள் எல்லாம் பின்னாடியில் பாஜக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தானே இருக்கு.
அந்த அழுத்தம் கொடுக்கறதே தவறுங்கிறது annamalaiயோட கருத்தாக இருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த மாதிரி எதுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து அவர் உள்ளே கொண்டு வர பார்க்குறீங்க? என் தலைமை மீது நம்பிக்கை இல்லையா? நான் வந்து 16% வாங்கி ஓட் ஷேர் வாங்கியிருக்கேன். இப்போ 20ஆ இருக்கலாம், 25ஆ இருக்கலாம், ஏறி இருக்கலாம். எனக்கு கொஞ்சமாக 4 நாள் ஏறிட்டே வருது. பாஜகவோட மக்களிடம் அதோட செல்வாக்கு ஏறிட்டு வருது. என் மேல் நம்பிக்கை இல்லையா? அதுதான் ஒரே ஒரு வருத்தம். அவர் என்ன வருத்தப்பட்டார் நண்பர்கிட்ட, எனக்கு மற்றதெல்லாம் நான் கவலைப்படலீங்க, என் மேல இருக்க நம்பிக்கையோட எடப்பாடி மேல் நம்பிக்கை பாஜக தலைமை அதிகம் வைக்கிறதோட எனக்கு மனசு வருத்தமாக இருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணிட்டார். இது எந்த அளவுக்கு கரெக்டாக நமக்கு தெரியாது, நண்பர்கள் வட்டாரத்தில் பேச பொருளாக இருக்கு. அவர் மனசு வருத்தத்தில் இருக்காங்கிட்டே வருத்தத்தில் இருக்கார். டெல்லிகிட்ட வந்து இந்த டெவலப்மெண்ட்டை கவனிச்ச ஒரு முக்கியமான தமிழ்நாடு தலைவர், அரசியல் கலப்பு இல்லாத ஒரு தலைவர், ஒரு பெரிய பாஜக அனுதாபி, டெல்லிகிட்ட ஒரு ஐடியா கொடுத்தாராம். நான் சொல்றதை கேளுங்க, எடப்பாடி வேணாம், யாரும் வேணாம், சீமானியும் விஜயும் உள்ள கொண்டு வந்துருங்க. எடப்பாடி கிட்ட நீங்க போடுற இவ்வளோ முனைப்பு, இடி, என்போர்ஸ்மெண்ட், டாஸ்மாக்கு, இந்த மேட்ரு அதெல்லாம் உள்ள போடுறதுக்கு ஒரு 2 வார்த்தை நீங்க பேசுனீங்கன்னா விஜயும் சீமான் உள்ள வந்துருவாங்க. 8 8 16%, அட 20% வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட ஒரு 15 20% இருக்கு, 35 40% இருந்தா திராவிட கட்சிகள் இல்லாத ஆட்சி அமைக்கணும்னு எத்தனை நாளா நம்ம பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் 75 வருடமா பேசிட்டு இருக்கோம். அதை வந்து நம்ம வந்து சரியான வழியில கொண்டு போய் சேர்த்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு இதை விட ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டார் அவர் தலைவர், அந்த ஒரு அறிஞர்.
இல்லை, ஆனால் என்ன இந்த ஆங்கிள் வந்து கண்டிப்பாக சாத்தியப்படுவதற்கான ஒரு பேச்சாக பேசும்போது கூட நம்மளுக்கு முரண்பாடுகள் தானே தென்படுது. நம்ம அதை யோசிக்க கூட முடியலன்ற ஒரு பார்வை. ஏன்னா சீமான் விஜய் ரெண்டு பேர் சொல்கிறீங்க. சீமானும் ஆக்சுவலி பாஜகவை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறார். பட் சீமானை கூட ஒரு பக்கம் வச்சிருவோம். விஜய் இப்போ தான் வராரு, கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்கிறாரு. அவர் இந்த முதல் தேர்தல்லையே பாஜக கூட கூட்டணி வைக்கிற சுச்சுவேஷன், ஒருவேளை பாஜக அப்படி கொடுத்து அழுத்தம் கொடுத்து கூட்டணி வைக்கிறாங்கன்னா தவெக அதோட அஸ்தமனம் ஆயிடும் இல்லையா? விஜய் அதை தான் எதிர்பார்ப்பாரு.
தாவக்காக்கு என்ன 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 சாய்ஸ் இருக்கு இப்போ? தனித்து போட்டியிட முடியாது. திமுக என்ற ஒரு மாபெரும் எதிரியை சந்திக்கிறதுக்கு தாவகா பலம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவர் இன்னும் அரசியல் களத்தில் கோதால குதிக்கவே இல்லை விஜய். அவர் 20% இருக்கு, 30% இருக்குன்னு கனவு உலகத்திலே மிதக்கிறார். சினிமாவையும் அரசியலையும் ரெட்டை குதிரை மாதிரி ஒரு டிராவல் பண்றார். எம்ஜிஆர் வந்து அரசியலில் சேர்ந்த அடுத்த நாள் சினிமாவை முழுக்க போட்டார். அவர் நடித்த கடைசி படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அப்புறம் எவ்வளோ ப்ரொடியூசர் வந்து கேட்டாங்க,
இல்லை, விஜய் இப்போ முடிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் அவர்கிட்ட படம் இல்லை.
இல்லை எடுத்து இன்னும் ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருக்காரு. தேர்தல் வரப்போகுதுங்க, இன்னும் ஒரு 7-10 மாதத்தில் 12 மாதத்தில் தேர்தல் வந்துடும். ஸோ விஜய் வந்து எந்த அளவுக்கு பனையூரை தாண்டி வந்து அரசியல் பண்றாரு. அரசியல் என்பது ஸ்டேட்மெண்ட் விடுறதோ ட்விட்டரில் வந்து பதிவு போடுறதோ அரசியல் இல்லை. மக்கள் போராட்டங்களில் இறங்கி மக்களோட தோள் கொடுத்து மக்களோட மக்களாக உண்ணாவிரதம். ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி முதலமைச்சராக வந்தார்? ஆந்திராவில் கிராமம் கிராமமாக சுற்றுப்பயணம் போனார். சந்திரபாபு நாயுடு எப்படி வந்தார்? சுற்றுப்பயணம் போனார். தமிழ்நாட்டில் குமரியானந்தன் வைகோலாம் போயிருக்காங்க. இவர் காரை விட்டு இறங்க மாட்டேன்றாருங்க.
இல்லை, தவெகவில் நடக்கிற அடுத்த செயல்பாடுகள் எல்லாம் விஜயோட சுற்றுப்பயணத்துக்கானது தான். அதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு.
எப்போ பண்ண போறீங்க? எப்போ மக்களே? ஒன்று வேணாங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. நீங்கள் போய் அவங்க கூட உட்காந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் உட்காந்துட்டு நான் உங்க கூட இருக்கேங்க, என்னோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்குங்க சொல்லி பாருங்க. 5 லட்சம் ஓட்டு அவருக்கு வரும். ஏன்னா அது யாரும் அது கேப்சரே பண்ணல, அந்த இடத்த விட்டாங்க. அதிமுகவும் பண்ணல, யாரும் பண்ணல, பாஜக கூட பண்ண மாதிரி தெரியல. ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு யாரும் எந்த அரசியல் கட்சியும் ஆதரவு தெரிவிக்கல. இதெல்லாம் விஜய்க்கு ஏன் எடுத்து சொல்லப்படவில்லை என்று ஒரு கேள்வி. அடுத்தது, விஜய் அதிகமாக யார் நம்புறாருன்னா புஸ்ஸி ஆனந்தோட இப்போ நம்புறது ஆதவ் அர்ஜுனா தான் நம்புறாரு. ஆதவ் அர்ஜுனா யாருன்னா மார்ட்டினோட மருமகன். ஆதவ் அர்ஜுனா தீவிரமாக பாஜகவை எதிர்ப்பது மார்ட்டினுக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா மார்ட்டின் ஒரு தொழிலதிபர், அவர் வியாபாரம் செய்து நார்த் ஈஸ்டர்ன்ஸ் எல்லாமே பாஜக தான். அவங்களுக்கு பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலத்தில் வியாபாரம் பண்றாரு. அவங்க கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னங்க உங்க மருமகன் வந்து இந்த மாதிரி வந்து பிஜேபி எதிர்க்கிறாருன்னு.
கடும் கோபம் அடைந்த மார்ட்டின் மருமகனை கூப்பிட்டு, நீ மரியாதையாக பிஜேபி எதுக்கு நிறுத்த போறியா, இல்லை குடும்பத்தில் வந்து புலவு உண்டானமான்ற அளவுக்கு பேசிட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். கன்ஃபார்ம் இல்லை, ரொம்ப கோபமாக பேசிட்டாராம். அந்த குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பம் வந்திருக்கான். என்றைக்குமேங்க ஒரு வியாபாரி
இல்லை, மார்ட்டினுடைய மகன் கூட வெளிப்படையாகவே அவரோட ட்விட்டர் பக்கத்தில் தெரிவிச்சிருந்தார்.
சார்ல்ஸ் சார்ல்ஸ் பாண்டிச்சேரியில் ரொம்ப க்ளோஸாக இருக்கார் பிஜேபியோட. இது என்னன்னா, நம்ம தப்பு சொல்லலை, ஒரு தொழிலதிபர்கள் என்றைக்குமே கட்சி, இப்போ டாட்டாவோ பிர்லாவோ என்னைக்கா கட்சி சேர்ந்து பார்த்துருக்கீங்களா? அதுக்கு நான் டாடா பிர்லாவே மார்ட்டின்னு ஒன்றா சொல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள் தொழிலதிபர்கள். மார்ட்டினுக்கு என்ன வேலை? எந்த கட்சி போனாலும் நிதி கொடுப்பார். பாஜக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, அதிமுக எல்லாம் நிதி கொடுப்பார். ஏன்னா அவருடைய தாராள மனசு. இப்போ என்ன சொல்கிறாங்களாம், மார்ட்டின் வழியாக ஆதவ் அர்ஜுனாவை வளைச்சி விஜயை உள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா மார்ட்டின் பாஜக ஆதரவாளர் மாதிரி தான் இருக்கார். நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்டில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களும் நாளையிலேருந்து உங்க லாட்ரி வேண்டாம்னு சொன்னா மார்ட்டின் கதை கந்தலா போயிடும். அதுவும் டெல்லிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீ இந்த ஆங்கிள் திங்க், இந்த ஆங்கிள் திங்க் பண்ணுங்க, மார்ட்டினை வளைச்சு போடுங்க, மார்ட்டினை வச்சு ஆதவ் அர்ஜுனா வளைச்சு ஆதவ் அர்ஜுனா சொன்னா விஜய் கேட்பாரு, உள்ள கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா என்ன சாய்ஸ் விஜய்க்கு? அதிமுக போனீங்கன்னா அது வந்து நம்ப முடியாது. ஏன்னா அவர் எடப்பாடி 30 சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஈக்குவலண்ட் 50-50 எல்லாம் கிடையாதுன்ட்டார். ஸோ அவர் வந்து விஜய் வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. ஆனால் விஜய் வச்சு
இப்போ தேர்தல் வரைக்கும் அதிமுக தவெக கூட்டணிக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதாவே தானே பார்க்குறாங்க.
பாசிபிலிட்டிஸ் இருக்குமா, பட் விஜய் கேட்குற அளவுக்கு சீட் கொடுப்பாரான்ற ஒரு கேள்வி ஆச்சாங்க. விஜய் வந்து சாதாரண ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு 10 சீட் 5 சீட் கொடுத்துட்டு போகலாம். விஜய் பாதிக்கு பாதி கேட்டுட்டு இருக்காரு. அங்கே எனக்கு எடுத்த தகவலின்படி அந்த ஏன் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடரலை அப்படின்னா அதிமுகவோட 50-50 கேட்டார் விஜய். 50 ஏன்னா நானும் பெரிய கட்சி, எனக்கும் பாப்புலாரிட்டி இருக்கு. அவர் சொன்னார் 20% நாங்களும் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட உங்களுக்கு ஈக்குவல், ஸோ 50-50 50-50 பிரிச்சுக்கலாம். அதுக்கு எடப்பாடி ஒத்துக்கல, அப்படியே ஸ்டேல்மேட் நிற்கிறது. இதுக்குள்ள பிஜேபியும் எடப்பாடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நடுவில் இவங்க போடுற கால்குலேஷன், தேர்தலே நம்பர் தானம்மா, தேர்தலே நம்பர்ஸ் தான். போன தடவை எப்படி வந்தாங்க திமுக? கூட்டணிகள் தான் வந்தாங்க. கூட்டணி இல்லாமல் திமுக என்னைக்கு ஆட்சியை பிடிச்சிருக்கா? பிடிச்சது வரலாறே கிடையாது, தமிழ்நாட்டில் வரலாறே கிடையாது. கலைஞர் காலத்தே இந்த கூட்டணிகள் தான் ஆட்சி பிடிச்சாங்க. அதே மாதிரி இப்போ இவங்க என்ன பிளான் பண்றாங்க, விஜய்யும் சீமானையும், சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் ஒரு போராளி, தனித்து போட்டி போடணும்னு ஆசைப்படுறாரு. அவர் வந்து இன்னும் ஒரு 10 தேர்தலில் கூட தனித்து போத்துற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்கு, தைரியமும் இருக்கு. அது நீங்கள் மறுக்க முடியாது. இன்னும் 10 தேர்தலில் தனியாக போட்டு போட்டு 8, 9, 10, 11, 12 இப்படி ஏற்றிட்டே போவார். ஆனால் கட்சி தொண்டர்களோ ரெண்டாம் கட்ட தலைவர்களோ ஹாப்பியாக இல்லைங்க. அவங்களுக்கு பதவி, மற்ற கட்சிகாரெல்லாம் பதவியில் இருக்கிற பாதி இவங்க பதவி இல்லைன்னு வருத்தப்படுறான். பாதி பேர் விட்டு போயிட்டான் கட்சியை விட்டு. சீமானு கட்சியை காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய நிர்பந்தத்தில் இருக்கார். அதை காப்பாற்றணும்னா நீ கேட்கலாம், எப்படிங்க இது பொருந்தா கூட்டணின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி பொருந்தும் கூட்டணி? விசிகாவும் திமுக பொருந்தும் கூட்டணியா? காங்கிரஸும் திமுக பொருந்தும் கூட்டணியா? இல்லையே, எல்லாம் பொருந்தும் கூட்டணி தான். ஆகவே பொருந்தா கூட்டணி பொருந்தும் கூட்டணிங்கிறது நம்மளோட மனசு எப்படி சொல்லுதோ அதை பொறுத்தே தவிர செயல்பாடுகள் அரசியல்வாதிகள் வந்து எல்லாம் தூக்கி வச்சுட்டு தான் கூட்டணிக்கே வராங்க. மானம், மரியாதை, ரோஷம் எல்லாம் தூக்கி வச்சுட்டு தான் கூட்டணிக்கு வராங்க. அப்படி இருக்கும்போது விஜய் உள்ளே கொண்டு வந்துட்டு சீமானை கொண்டு வந்தாங்கன்னா பாஜக நினைக்கும் ஒரு கால் நடந்ததுன்னா, நடக்கும் நான் சொல்ல, ஒரு கால் நடந்ததுன்னா பாஜக நினைக்கும் திராவிட கட்சிகள் இல்லாத ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கணும் அப்படின்னு பாஜக விரும்பித்துன்னா இது ஒன்று தான் வழி. இந்த தேர்தல்லாம் அதுக்கு முன்னேற்பாடாக இருக்க முடியும். அப்படி நடந்ததுன்னா ஒரு கால் வெற்றி பெற்றிருந்துன்னா சீமானை வந்து எதிர்கட்சி தலைவராக போட்டு விஜயை துணை முதலமைச்சர் ஆக்கி பாஜக இருந்து annamalai முதலமைச்சரும் வாட் எவர் அவங்க யார் முடிவு பண்ணுறாங்களோ முதலமைச்சர் ஆக்கிட்டு விஜய் துணை முதல். ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்கும் from nowhere to deputy chief minister is a big climb. Seeman கூட அந்த அளவுக்கு கிளைம் பண்ணிருக்க மாட்டார். விஜய் ஒரு கால் இது நடந்ததுன்னா கட்சி துவங்கி 2 வருஷத்துல துணை முதலமைச்சர்னா பெரிய விஷயம் தானே அது. அது இல்லாமல் பாஜகவுக்கும்
இல்லை, ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி நீங்கள் சொல்வது போல் அது அமையுது அப்படின்னா, ஆனால் இங்கே பாஜகவே திராவிட கட்சிகளினுடைய தயவால் தானே இப்போ இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ற போது அவங்கள அதான் முறியடிக்கிற சூழல் இப்போ வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் இல்லைன்ற ஒரு சூழல் தானே இருக்குது.
ஆமாம் அதை முறியடிக்கணும்னு தான் பார்க்குறாங்க. இல்லை, அது
பாஜக தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சா அப்படின்றது.
முறியடிக்கிறதுக்கு தான் இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, சீமான விஜயும் உள்ளே எடுத்து. சீமான விஜயும் திராவிட சித்தாந்தங்கள் உடையவர்கள் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஹார்ட்கோர் திராவிடியன் பார்ட்டிஸ் இல்லை அவங்க. சீமான் வந்து எப்போ நெருங்கி வர ஆரம்பிச்சார்னா பெரியாரை திட்டும் போதே அவர் வந்து நெருங்கி வர ஆரம்பிச்சிட்டார் பாஜகவோட. பாஜக அதை வரவேற்றது, பெரிதும் ரசித்தது. சீமானை வந்து ரொம்ப ரசித்து பாராட்டி கைத்தட்டி, ஆஹா நாங்கள் பண்ண முடியாது நீங்கள் பண்ணிட்டீங்களே, பெரியார் திட்டினீங்களே அப்படின்னு ரசித்தது உள்ளூர் எனக்கு தெரியும். பாஜக தலைவர்லாம் என்கிட்ட பேசினாங்க, நம்ம பண்ண முடியாத பண்ணிட்டார்ப்பா அவரு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. ஸோ சீமானை பொறுத்த வரைக்கும் காமன் எதிரி டிஎம்கேன்னு வந்ததுன்னா 2 பேரும் உள்ள வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. காமன் மினிமம் அஜெண்டா போடுவாங்க. ஏங்க திமுகவும் பாஜகவும் சேரும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? வாஜ்பாயும் கலைஞரும் சேரலையா? பண்டாரம் பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு காமன் மினிமம் அஜெண்டா. அது காரணம் மறைந்த திரு முரசொலி மாறன் அவர்கள் தான். அவர் தான் மாமா இதெல்லாம் பார்க்காதீங்க, நமக்கு ஆட்சி முக்கியம், வாஜ்பாய் அரசாங்கத்தை காப்பாற்றணும், நமக்கு மந்திரி பதவி வேணும், டெல்லியில் நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு கலைஞரை கன்வின்ஸ் பண்ணி காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு வாஜ்பாயோட நெருக்கமாக இருந்தார் கலைஞர். இப்போ அந்த மாதிரி இருப்பான்னு நான் சொல்ல, திமுகவும் பாஜக கூட்டணி வரும்னு சொல்ல, திமுகவும் பாஜகவுமே கூட்டணி அமைச்ச ஒரு காலகட்டங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். அது 25 வருடத்துக்கு முன்னாடி, இப்போ கூட இல்லை. அப்படி இருக்கும்போது சீமானும் பாஜகவும் விஜயும் பாஜக வரத்துல என்ன ஒரு அப்ஜெக்ஷன் இருக்க போறதுன்னு எனக்கு தெரியல.
ஆனால் அப்படி அமைஞ்சா அது வந்து தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் பலவீனமாயிடாதா? அவங்க அவங்களோட வாக்குகளை இழக்கிற, அவங்கள நம்பி வந்தவங்களை ஏமாற்றி அவங்களையும் வேறு கட்சிக்கு வாக்களிக்க வைக்கிற சூழலை உருவாக்கிறாதா அப்படின்னு?
முதல்ல நம்ம வந்து சீமான் எடுப்போம். சீமான் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு இப்போ? ஒண்ணுமே இல்லை. பல தலைவர்கள் போயாச்சு, முக்கியமான தலைவர்கள்லாம் போயாச்சு, இனிமே இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த தேர்தலில் வாக்கு இல்லை, இந்த தேர்தலில் போட்டி போட்டு அதே 8% மெயின்டைன் பண்ணுவாரா இல்லை இறங்குமான்னு தெரியாது.
இல்லை, நான் அந்த வாக்கு வங்கியை சொல்கிறேன்.
ஏன்னா மும்முனை போட்டி 4 முனை போட்டியா போகுது. நான் சொல்ற சினாரியோ நடக்கல, என்ன நடக்கும்? பாரதிய ஜனதா தனியாக போட்டி போடும், அதிமுக தனியாக போட்டி போடும், திமுக தனியாக போட்டி போடும், சீமான் தனியாக போட்டி போடுவார், விஜய் தனியாக போட்டி போடுவார். 5 முனை போட்டி. திமுக லபகமா ஜம்முன்னு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்போ வந்து விஜய் காணாம போயிடுவார். திமுக ஆட்சிக்கு வந்தது வச்சுங்க, அவங்க பாரதிய ஜனதாவோட அதிகமாக எதிர்க்கிறது விஜய் தான். உங்களுக்கே தெரியும், திமுகவோட முதல் எதிரி விஜய் தான். ஏன்னா உதயநிதிக்கு போட்டியா வந்துடக்கூடாதுங்கிறதுல ஸ்டாலின் ரொம்ப உஷாரா இருக்காரு. அடுத்த தடவை திமுக வந்ததுன்னா விஜய் கட்சி காணாம போயிடும். இது அவரிடம் எடுத்து சொல்லப்பட்டது. சார், இந்த மாதிரி நீங்க வந்து திமுக மறுபடியும் வந்தா காணாம போயிடும், ஆகவே திமுக விடாம தடுக்கணும்னா ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க. அவரும் சொல்றாரு, என்னோட காமன் எதிரி திமுக தான் சொல்லிட்டார். அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இப்போ திமுக காமன் எதிரி, விஜய்க்கும் காமன் எதிரி, பாஜக காமன் எதிரினா அப்ப காமன் எதிரி எதிர்க்கிறது ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ல என்னங்கிறது ஒரு கேள்வி வரும். விஜய் இப்ப சீமான் இழப்பதற்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா கட்சியே காலியாறு ஆறு ஸ்டேஜில் இருக்கு. விஜய்க்கு இழப்பதற்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கு காரணம், இப்பதான் கட்சி தொடங்கி இருக்காரு. கட்சி தலைவர்களோ ரெண்டாம் கட்ட தலைவர்களோ மூணாம் கட்ட தலைவர்களோ விஜயை மீறி செயல்படக்கூடியவர்கள் அல்ல. விஜய் நாங்கள் இந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்சஸ்ல நம்ம கூட்டணி வைக்க போறாங்க, நமக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். அவங்க விஜய் கட்சியில் ஒரு 30 பேருக்கு எம்எல்ஏ வந்து வச்சுங்க சந்தோஷப்படுவாங்க. தனியாக போட்டி போட்டால் ஜெயிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. 2-3 எம்எல்ஏ வரலாம். இப்போ 30-40 எம்எல்ஏ சாலிடாக வந்ததுன்னா இந்த கூட்டணி பலம், இந்த அகைன் நான் திருப்பி திருப்பி இந்த நம்பர் தான் கணக்கு. தமிழ்நாடு அரசியலில் எப்பவுமே விளையாடுறது வந்து அரசியல் கட்சிகளில் நம்பர்ஸ் தான். இந்த 30-35% வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா அப்ப என்ன நடக்கும்? திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா பலமான எதிரணியா இருக்கும். திமுக கூட்டணி பலவீனமாச்சு வச்சுக்கோங்க, திமுக இன்னும் பலவீனமாகும். இப்ப இருக்கிற கூட்டணி தொடருமான்னு தெரியல நமக்கு. தொடராம 1-2 இந்த பக்கம் அதிமுக. அப்ப என்னாகும்? பாஜக கிட்ட பாஜக கிட்ட அதிமுக போலேன்னா அதிமுக கிட்ட 2-3 கட்சி திமுக கூட்டணியிலேருந்து போய் சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பாஜகவோட டோர் க்ளோஸ் பண்ணிட்டாரு வச்சுக்கோங்க எடப்பாடி, ஒரு விசிகாவோ காங்கிரஸோ மதிமுகவோ கம்யூனிஸ்டோ, எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்ட் விசிகா மட்டும்தான் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பக்கம் வந்துருவாங்க. அப்ப திமுக இன்னும் பலவீனம் பண்ணுமே, அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்படுறதுக்கும் சான்ஸ் இருக்கு.
ஸோ இதில் அதிமுகக்குள்ளே நடக்கிற விஷயங்களில் அந்த sengottaiyan அவர்களை மையப்படுத்தி நடந்துக்கிட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள நகர்வுகள் இருக்குது உங்களுக்கு கிடைச்ச தகவல் படி?
sengottaiyan ஐ கொம்பு சீவி விடுறாங்க பாஜக. நல்லா தெரியும்.
ஏன்னா ஒரு பக்கம் வந்து annamalai தலைவராக இருந்தார் அப்படின்னா, அப்போது தலைவராக தொடர்றார் அப்படின்னா அதை ஏற்றுக்காத EPS அவர்கள் அதிமுகவில் ஓரங்கட்டப்படலாம். அதற்காக தான் புதிய பொதுச் செயலாளராக sengottaiyan அவர்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
annamalai வந்து அதிமுக கூட்டணியோட வச்சுக்கணும்னு ஆசையும் படலை, எதிர்ப்பும் தெரிவிக்கல. கட்சி மேலிடம் என்ன சொல்லு, என் கருத்து கூட்டணி வேண்டாம், என் கருத்து அதோட இன்னும் ஸ்ட்ராங்கா எடப்பாடி தலைமையில் இருக்க அதிமுகவோட கூட்டணி வேண்டாம், அதிமுகவால நமக்கு நல்ல ஒரு லாபம் வந்ததுன்னா வச்சுக்கலாம், அப்ப எடப்பாடி இல்லாம அடுத்தது யாரு? ஸோ இந்த annamalaiயோட அட்வைஸை கேட்டு தான் அவங்க sengottaiyan ஐ உருவாக்குறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட்டு. annamalai சொல்லிருக்கலாம், எடப்பாடி இல்லைன்னா என்னங்க அடுத்த தலைவர் எடுத்து போடுங்க, அந்த கட்சி நம்ம சொல்றபடி கேட்குற கட்சி தான், அடுத்த ஆளை மாத்துங்க, சேஞ்ச் பண்ணுங்க பொசிஷனை.
இல்லை, அப்படியாப்பட்ட ஒரு நியூஸும் பேப்பரில் படிக்க முடிஞ்சுது. அதாவது annamalai அவர்கள் அமித்ஷா கிட்ட சில டேட்டாவெல்லாம் வச்சு, அதாவது கடந்த தேர்தல்களினுடைய டேட்டாவெல்லாம் வச்சு EPS அவர்களினுடைய தலைமையில் இருந்த தேர்தல்கள்லாம் தோல்வியை சந்திச்சிருக்கு. இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் கூட முதல்வர் வேட்பாளராக EPS இருக்கக்கூடாது, வேற யாராவது போடுங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருக்கிறதாக ஒரு தகவல் பேப்பரில் படிக்க முடிஞ்சுது. அப்போ அந்த இடத்துல தான் அந்த இன்னொருத்தர் யாரு அப்படிங்கிற இடத்துல தான் sengottaiyan வைத்து பார்க்கப்படுகிறாரா அப்படிங்கிற ஒரு யூகமும் எழுது. அதனால கேட்குறேன்.
இல்லை, எடப்பாடி இல்லாத அதிமுக வந்து annamalai க்கு ஓகேன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா annamalai க்கும் திமுக போகணுங்கிறதுல ஒரு உறுதியாக இருக்கார். திமுக போகிறதுக்கு உங்களுக்கு வந்து பாஜக தனியாக போட்டி போட்டால் ஜெயிக்காதுன்னு annamalai க்கு தெரியும். ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஜெயிக்காது. ஒரு 10 எம்எல்ஏ வரலாம், 15 எம்எல்ஏ வரலாம், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆட்சி மாற்றம் வரணும்னா இப்போ ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் 20 சீட்டை பிடிச்சிருப்போம், 15 சீட்டை பிடிச்சிருப்போம் சொல்கிறாங்களா? அதே கால்குலேஷன் தான் சட்டசபை தேர்தலையும் எதிரொலிக்கும்.
இல்லை, ஆனால் சட்டசபை தேர்தலில் பாஜகவோட கூட்டணி வைத்தது தான் தோல்விக்கான காரணம்னு சொல்கிறாங்க.
இல்லை, பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு தோல்வி அது என்ன ஆயிடுத்து, பாஜக வந்து அப்படின்னு சொன்னாங்க. எடப்பாடி என்ன பிளான் பண்ணாரு, பாஜக வேண்டாம், நம்ம தனி நம்ம தலைமையில் கூட்டணி கடையை திறந்து வச்சாரு. யாரும் வரலையே எஸ்டிபிஐ தவிர பாராளுமன்ற தேர்தலில் யாருமே வரலையே. தனியாக போட்டிட்டு எவ்வளோ இடங்கள்ல டெபாசிட் போச்சு. கன்னியாகுமரி நல்ல இடத்துலலாம் வந்தாங்க. ஸோ எடப்பாடிக்கு ஒரு வீக்னஸ் தெரியும். எடப்பாடிக்கு தெரியுதோ இல்லையோ, எடப்பாடி கூட இருக்கிற பழைய முன்னாள் அமைச்சர்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்கெல்லாம் ப்ரெஷர் பண்ணுறாங்க எடப்பாடியை, ஐயா நீங்கள் வந்து பாஜக போறீங்களா இல்லை நாங்கள் போயிட்டுமா, நீங்கள் போறீங்களா நாங்கள் போயிட்டுமா, அந்த கேள்வி தான் ஓடுது. இப்போ அதிமுக ஓடுற கேள்வி, நீங்கள் போறீங்களா நாங்கள் போட்டுமா, நாங்கள் போட்டோமானா என்ன அர்த்தம், நாங்கள் எல்லாம் சேர்ந்து போவோம்னு அர்த்தம். அதுக்கு தலைமை யாருன்னா sengottaiyan. sengottaiyan ஓட தலைமை பொறுப்பு யாரும் சந்தேகப்படலை. ஏன்னா எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டவர், எடப்பாடிக்கு சீனியர், ஓபிஎஸ்சிக்கு சீனியர், சீனியர் மோஸ்ட் அவர் தான் இப்போ இருக்கிற லெவலில் ஏடிஎம்கேல சீனியர் மோஸ்ட். அது இல்லாமல் இந்த நான் கான்ட்ரவர்ஷியல் மேன், வம்பு தும்புக்கு போக மாட்டார், யாரையும் புண்படுத்த மாட்டார், அவர் பாட்டுக்கு அவர் உண்டு வேலை ஒன்றுட்டு இருப்பார். எடப்பாடியை விட sengottaiyan ஓட தலைமையை விரும்பும் ரெண்டாம் கட்ட அரசியல் தலைவர்கள் தான் அதிகம். ஏன்னா எடப்பாடியை பற்றி அவங்களுக்கு தெரியும், எப்படி சசிகலாவால் பதவிக்கு வந்து சசிகலா வந்தவுடனே அவங்க வெளியில் அவங்க அமுச்சிட்டு கட்சியை தூக்கிட்டு கபலீகரம் பண்ணி சசிகலாவை தூக்கி போட்டு இந்த மாதிரி பண்ணது, டிடிவி தங்கை தூக்கி போட்டது, ஓபியை தூக்கி போட்டது தெரியும் அவங்களுக்கு. sengottaiyan அந்த இடத்துல இருந்திருந்தாருன்னா அப்படி செஞ்சிருப்போம். ஒரு முக்கியமான அதிமுக தலைவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் கேட்டார் என்கிட்ட, இப்போ நடக்கிற டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு கால் sengottaiyan முதலமைச்சராக இருந்து எடப்பாடி பிளேஸில் சசிகலா sengottaiyan முதலமைச்சராக போட்டு 4 வருடம் முதலமைச்சராக இருந்து தோற்று போய் இப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தாருன்னா sengottaiyan பண்ணிப்பாருன்னா sengottaiyan இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு sengottaiyan மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம். அந்த நம்பிக்கை தான் பாஜக கை கொடுக்குதுன்னு என்னோட எண்ணம்.
அப்போ எல்லாரும் அதிமுகவில் இருக்கிறவங்களும் ஆசைப்படுற ஒன்றுபட்ட அதிமுக மற்றும் பாஜகவுடனான கூட்டணி, இது ரெண்டுமே வந்து sengottaiyan இருந்தால் நடந்துரும்.
நீங்கள் வேலுமணிக்கோ தங்கமணிக்கோ டிடிவி வரல எந்த ஒரு அச்சமும் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு டிடிவியோ சசிகலாவோ, இன்ஃபேக்ட் வேலுமணி சசிகலா ரொம்ப க்ளோஸ் டச்சில் தான் இருக்காங்க. இப்போ கூட எல்லாருக்குமே சசிகலா டச்சில் தான் இருக்காங்க. ஏன்னா சசிகலாவால் வளர்க்கப்பட்டவர்கள் தான் இப்போ இருக்கிறவங்களாம். ஜெயலலிதாவோட அந்த 10 வருட ஆண்டு அதிமுக ஆட்சியில் அவங்க தொடர்பு வச்சிருந்து சசிகலாவோட தான். ஜெயலலிதா பார்க்கவே முடியாது, இன்டர்காமில் தான் பேச முடியும். அவங்க பேசி இன்ட்ராக்ட் பண்ணது, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், நடவடிக்கைகள் எல்லாமே சசிகலாவோட தான் இந்த 10 ஆண்டு காலம் இருந்தது. அதற்கு பிறகு தான் வந்து ஜெயலலிதா மறைந்த பிறகு தான் இந்த அம்மா இந்த மாதிரி தப்பு பண்ணி மாட்டிக்கின்னு ப்ராப்ளம் வந்தது. அதனால் சசிகலாவோட அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் பொறுத்த வரைக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இரண்டாம் மட்ட தலைவர்களுக்கு. ஜெயலலிதா கிட்ட பேச முடியாது, சசிகலாவோட ஓரளவுக்கு பேச முடியும். ஸோ சசிகலா வரதை யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல, டிடிவி வரதை எதிர்ப்பு தெரிவிக்கல. ஏன்னா TTV is destructive force. போன சட்டசபை தேர்தலில் 15 இடங்களில் தோற்று போனதுக்கு காரணம் டிடிவி தினகரனோட ஆட்கள்னால தான் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. annamalai ஒத்துக்கிறாரு, பிஜேபி ஒத்துக்குது, ஏடிஎம்கே ஒத்துக்குது. ஸோ டிடி உள்ளே வந்தான்னா அது வரும். அப்புறம் ராமதாஸ் இருக்கார், விஜயகாந்த் இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பலம் பொருந்தி எதிர்கட்சியாக பண்ண முடியும். ஸோ 2-3 சாய்ஸ் இருக்குது பிஜேபி. ஒன்று அதிமுகவை எடப்பாடி இல்லாத தலைமை, sengottaiyan தலைமையில் அதிமுகவோட கூட்டணி, இல்லையா அதிமுகவே வேணாம், சீமான் விஜய் கூட்டணி. அப்போ வந்து திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ்நாடு என்ற ஒரு கோஷத்தை என்னைக்கு முதல் முதல்ல சொல்ல ஆரம்பிச்ச பாஜக, அந்த கனவு நிறைவேறுமான்னா நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த ரூட்ல போனாங்கன்னா அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்போது நடக்கிறதுக்கு இருக்குது, இத்தகைய சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. பட் ஒவ்வொரு காலம் வரும்பொழுதும் எந்தெந்த விஷயங்கள் நடக்குது, நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.